6ஆம் தேதி ஜெனீவாவிலே இலங்கை சம்பந்தமான புதிய தீர்மானம் ஒன்று, அநேகமாக அதற்கு 61 என்கின்ற இலக்கம் கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறோம். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. சென்ற வருடம் தீர்மானம் ஒன்றை இணை அனுசரணை நாடுகள் கொண்டு வந்தபோது இலங்கை அரசாங்கம் வெளிப்படையாக நாங்கள் அதை எதிர்க்கிறோம் என்று சொல்லி இருந்தாலும் வாக்கெடுப்பு நேரத்திலே வாக்கெடுப்பை கோரவில்லை. அதனாலே வாக்கெடுப்பு இல்லாமலே அது நிறைவேற்றப்பட்டது. இந்த தடவையும் அப்படியான ஒரு எதிர்பார்ப்போடு இணை அனுசரணை நாடுகள் இருக்கின்றன. அதன் காரணத்தினாலே இலங்கை அரசாங்கம் கேட்ட சில திருத்தங்களை கூட அவர்கள் அந்த தீர்மான வரைவிலே செய்திருக்கிறார்கள் என்று நாங்கள் அறிகிறோம். அது எங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கிறது. ஆனால் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டியது எல்லாவற்றிலேயும் முக்கியமான ஒரு விடயம். சில வார்த்தை பிரயோகங்களினாலே சில நாடுகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்படாமல் போனால் அது பாரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். சிலர் சொல்லுவார்கள், இந்த தீர்மானங்களாலே எந்த பிரயோசனமும் கிடையாது, இந்த தீர்மானங்கள் நிறுத்தப்பட வேண்டும், இதை எரித்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் சென்ற காலங்களிலே. ஆனால் சர்வதேசத்தினுடைய பார்வை இலங்கை மீது தொடர்ச்சியாக இருக்க வேண்டுமாக இருந்தால், விசேடமாக பொறுப்பு கூறல் சம்பந்தமாக, நல்லிணக்கம் சம்பந்தமாக சர்வதேசத்துடைய பார்வை இலங்கை மீது விசேடமாக வடக்கு கிழக்கிலே நடந்த போர் சம்பவங்கள் சம்பந்தமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த தீர்மானங்கள் தொடர்ச்சியாக நிறைவேற்றப்படுவது அத்தியாவசியம்.